திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் இந்த பதிவிலே நம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியினுடைய வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்கள் என்று சொல்கின்ற இந்த ஒளியே ஒளியை பற்றியும், அந்த ஒளிக்குள்ளே அந்த சக்தி சத்தர்களாகிய அவர்கள் அவர்கள் என்ன நிறங்களாக இருக்கின்றார்கள் என்றும் நாம் பார்க்க போகின்றோம். அந்த அந்த சக்தி சத்தர்களானவர்கள் ஒளி மூலமாக இருக்கின்றார்கள். அந்த ஒளியானது வெள்ளை நிறமுடையதாக இருக்கின்றார்கள். அந்த வெள்ளை ஒளிக்குள்ளே ஐந்து நிறங்கள் உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். செவ்வாய் முன்வண்ணமாக, சிவப்பு முன்வண்ணமாக, பச்சை, பொன்மஞ்சள், மஞ்சள், பச்சை, ஊதா என்ற நிறத்தில் இந்த சக்தி சத்தர்களுடைய நிறங்கள். இந்த சக்தி சத்தர்கள் எல்லாம் இந்த நிறங்களெல்லாம் சேர்ந்ததே வெள்ளை ஒளி. அனுதினமும் இந்த பூமிக்கு இந்த அண்டம் முழுவதும் இறைவனானவர் இந்த நிறங்களின் மூலமாகவே நம் சத்தர்களை அனுப்பியுள்ளார். அந்த ஒளியே நம்முடைய அனைத்தும் பார்வையாகவும் இந்த உல அண்டத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் நிர்ணயிக்கின்றது. சரி, தமது வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்களை இறைவன் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்துள்ளார். இந்த சக்திகள் எல்லாம் சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி என்று கவிதை புனைந்துள்ளார். இந்த சக்திகள் எல்லாம் என்றும் நிலைக்க, தழைக்க, உற்பத்தியாக, அதிகமாக எங்கெங்கும் நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இருக்கின்றாராம். சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம் புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அகம் என்பது உள்ளே, புறம் என்பது வெளியே. இந்த அகம்புறத்தில் இந்த சத்தர்கள் இருந்து அத்திசை இத்திசையாக அனைத்து திசைகளிலும் விளங்கும் அருட்பெருஞ்சோதியாக இருப்பதாக நாம் எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் புகழ்ந்து கவிதை எழுதியிருக்கின்றார்.
இந்த சக்தி சத்தர்கள் நீரிலும் இந்த சக்திகள் இருக்கின்றார்கள். நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. இந்த நீரிலும் சக்தி சத்தர்கள் இருக்கின்றார்கள், மண்ணில் மண்ணிலும் சக்தி சத்தர்கள் இறைவனுடைய வேலையாட்கள் இருக்கின்றார்கள். இந்த காற்றிலும் இறைவனுடைய வேலையாட்கள் இருக்கின்றார்கள். காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றமும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம் இந்த அனைத்தி அனைத்திலும் தனது வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்களை வைத்து இந்த அண்டம் முழுவதும் ஒளி பரவச் செய்கின்றார். இந்த சக்தி சத்தர்கள் வெள்ளை நிறமுடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த பூமிக்கு வரக்கூடிய ஒளியே வெள்ளை ஒளி. அந்த வெள்ளை ஒளிக்குள்ளே இந்த ஐந்து ஏழு நிறங்களாகவும் இந்த சக்தி சத்தர்கள் இருக்கின்றார்கள். இந்த சக்தி இந்த ஒளி பூமிக்கு வரவில்லை எனில் நமக்கு கண் பார்வை இல்லை. நம்மளுடைய பார்வை பார்வையின் மூலமாகவே அவர்கள் இருக்கின்றார்கள். பார்வையை தருவதே அவரே அவர்களே. சரி, இங்கனம் எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நம் எல்லாம் வல்ல இறைவன் எண்ண முடியாத அளவுக்கு இந்த சக்தி சத்தர்களுடைய அண்டங்களை இறைவன் வகுத்துள்ளார். அளவில் பல் சத்தர அளவில் அண்டங்களை அளவில்லாத அளவர அளவில்லாத சக்தி சத்தருடைய அண்டங்க அண்டங்களை இறைவன் வகுத்துள்ளார். சொல்ல கணக்கற்றது, கணக்கு என்பது சொல்ல முடியாத நிலையில் இந்த சக்தி சத்தர்களை நம் எல்லாம் வல்ல இறைவன் படைத்துள்ளார். பேசுவோம், சிந்திப்போம், நிறைய பேசுவோம். இறைவனுடைய வேலையாட்களான சக்தி சத்தர்களை.